திருவண்ணாமலையில் புதிய வேளாண் துறை அலுவலக கட்டிடம் மற்றும் திருவண்ணாமலை அரசு மாநகராட்சி பேருந்து நிலையம் திறந்து வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிட வந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அழகிய தமிழ்ச் சொற்களால் வரவேற்ற திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் அவர்களின் சிறப்பான தமிழ் உரை.
செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானான் வேந்தற்கு ஒளி என்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கேற்ப இன்றைக்கு.
ஏற்ப பேராளுமை மிக்க பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை முதலில் வணங்கி மகிழ்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலக மானுடர் பேசிய சங்க தமிழ் போற்றிய செங்கண் மாமூதூர் இடம்பெற்ற திருவண்ணாமலையில் புவிசார் குறியீடு பெற்று புவி போற்றும் ஆரணிப்பட்டால் அழகு பெற்றிருக்கிற திருவண்ணாமலையில் தாமோட்டூர் பெருங்கற்கால சிற்பமும் திணைவாழ் வீர தமிழ் மரபின் வீரத்தின் அடையாளமான நடுக்கற்களும் செம்மாந்து நிற்கிற கோயில்களும் எம் மாந்தருக்கும் அறம் உரைத்த சமண தடங்களும் தலையும் மலையும் புனலும் உழவும் தொழிலும் இயற்கை வளமும் நலமும் கொண்ட திருவண்ணாமலையில் இன்று நடைபெறுகிற இந்த பெருவிழாவில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைத்தும் அரசு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கியும் விழா பேருரையும் ஆற்ற இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை திருவண்ணாமலை மாவட்டத்தின் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வும் பேருவகையும் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிலே மிக சிறப்பாக நடைபெற எங்களெல்லாம் வழிநடத்தி நெறிப்படுத்திய மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் இந்த விழாவிலே பங்கெடுத்து பெருமை செய்திருக்கிற மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் திரளாக பங்கெடுத்திருக்கிற மக்கள் பிரதிநிதிகளையும் மரியாதைக்குரிய ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் மரியாதைக்குரிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் வணக்கத்திற்குரிய திருவண்ணாமலை மாநகராட்சி மேயர் அவர்களையும் அனைத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளையும் காட்சி மற்றும் அச்சுத்துறை ஊடக நண்பர்களையும் அனைத்து துறை சார்ந்த உயர் அதிகாரிகளையும் அலுவலர்களையும் பொதுமக்களையும் பயனாளிகளையும் வரவேற்று மகிழ்கிறேன். கட்டடங்கள், சாலைகள், பாலங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள், கல்வி, விவசாயம், மருத்துவம், மகளிர் நலன், தொழிலாளர் நலன், இளைஞர் நலன், வேலை வாய்ப்பு, விளையாட்டு, தொழில்நுட்பம் என அனைத்து தளங்களிலும் திருவண்ணாமலை மாவட்டம் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வழிகாட்டியாய் திசை காட்டியாய் திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். தந்தை பெரியாரின் பெருங்கனவிற்கும் பேரறிஞரின் பெருங்கொள்கைக்கும் கலைஞரின் நீட்சியாய் தித்திக்கும் திராவிட மாடல் ஆட்சி பார் போற்றிடும் வரலாறு பறைசாற்றிடும் 2026. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். அறிவாசான் தந்தை பெரியாரின் திருவுருவம் நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தந்தை பெரியாரின் கைத்தடியை தன்னுள் கொண்டு சமூக நீதியை காத்து நிற்கும் தலைவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தற்போது திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய